முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து அவரது தோழி சசிகலா அதிமுக பொதுச் செயலாளர் ஆனார். சசிகலாவின் தலைமையை விரும்பாத அதிமுக தொண்டர்கள் ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபாவை ஆதரித்து வருகின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தீபாவை ஆதரித்து செயல்படும் தொண்டர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருகி வருகிறது. இதனால் அதிமுக நிர்வாகிகள் கலக்கம் அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை டி நகரில் உள்ள ஜே தீபாவின் வீடு முன்பு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இன்று திரண்டனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்த தொண்டர்களால் அவரது வீடு இருந்த பகுதியே நெரிசலுக்கு உள்ளானது. திரண்டிருந்த தொண்டர்களை கண்டு வெளியே வந்த தீபா அவர்களை பார்த்து வணக்கம் தெரிவித்து இரண்டு விரலை உயர்த்தி காட்டி உற்சாகப்படுத்தினார். கூட்டம் அதிகமாக கூடியதை அடுத்து மைக்கில் பேசிய தீபா தான் அரசியலுக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் கட்டாயம் அரசியலுக்கு வருவேன் என்றும் தெரிவித்தார். மேலும் தொண்டர்களை பொறுமை காக்க சொன்னவர் விரைவில் நல்ல முடிவை அறிவிப்பேன் என்றும் தெரிவித்தார். பெருவாரியாக கூடியிருந்த பெண் தொண்டர்களை பார்த்து உற்சாகமான தீபா ஜெயலலிதாவின் புகழை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருப்பதாகவும் அவர் செய்த தொண்டுகளுக்கு ஈடு இணையே இல்லை என்றும் தெரிவித்தவர் அவரது விசுவாசிகளுக்காக பணியாற்ற காத்திருப்பதாகவும் கூறினார். ஜெயலலிதா இறந்து இன்றோடு 30 நாட்கள் ஆகும் நிலையில் 30ஆம் நாள் தொண்டர்களிடம் தீபா தன் நிலையை தெரிவித்தது அவர்களிடையே உற்சாகம் ஊட்டியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.